Chicken neck ஐ தவிர்த்து நேபாளத்திற்கு இந்தியா புதிய ரயில் பாதை. 1937ஆம் ஆண்டு முதல் பீகாரிலிருந்து நேபாளத்தின் பிச்சிலாபுரா நகருக்கு ரயில் இயக்கப்பட்டு வந்தது. 2001ஆம் ஆண்டு நேபாளத்தில் பெய்த கனமழை காரணமாக தண்டவாளம் அடித்துச் செல்லப்பட்டு சேவை நிறுத்தப்பட்டது. 21 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் India Nepal இடையே ரயில் சேவை சென்ற 2022ஆம் ஆண்டு தொடங்கியது. இந்த திட்டத்திற்காக இந்திய அரசு 550 கோடி ரூபாய் செலவு செய்தது. இதன் மூலம் பீகாரில் நேபாள எல்லை ஓரம் உள்ள மக்கள் எல்லைகளை தாண்டி தங்கள் உறவுகளை காணவும், ஆன்மீக இடங்களுக்கு செல்லவும், உள்ளூர் வர்த்தகத்திற்கும் இந்த ரயில் சேவை மிகவும் உதவியாக உள்ளது. இதற்கு வரவேற்பு அதிகமான நிலையில் பீகாரில் உள்ள ஜோக்பானியில் இருந்து வங்காளத்தில் உள்ள நியூ மால் சந்திப்பு வழியாக அண்டை நாடான நேபாளத்தில் உள்ள பிரத் நகர் வரை ரயில் பாதை ஒன்றை உருவாக்க India திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய ரயில்வே தடம் வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவின் மற்ற பகுதிகளுடன் இணைக்கும் India சீனா இடையே சர்ச்சையான பகுதியாக விளங்கும் Chicken neck என்று அழைக்கப்படும் சிலிகுரி தாழ்வாரம் பகுதியை நாடு சார்ந்திருப்பதை குறைக்கிறது. ஏற்கனவே இதேபோன்ற நோக்கத்திற்காக வங்கதேசத்தில் தண்டவாளங்களை அமைக்கும் திட்டத்தை மாற்றி இந்திய ரயில்வே இதற்கு முன்பு அனுமதி அளித்திருந்தது. இந்நிலையில் நேபாளத்தில் உள்ள பிரத் நகர் வரை அமைக்கவுள்ள சாலை தொடர்பாக இந்திய ரயில்வே பைரட் நகர் மற்றும் நியூ மால் சந்திப்பு இடையே இறுதி ஆய்வுப் பணிகளை நடத்திய பின் 190 கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய பாதை அமைக்க ரயில்வே அனுமதி தந்துள்ளது. முன்மொழியப்பட்ட இந்த ரயில் பாதை திட்டத்திற்காக பீகாரில் உள்ள கல்காலியா, Nepal நாட்டின் பத்ராபூர் மற்றும் கஜாலி பஜார் இடையே கூடுதலாக 12.5 கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய ரயில் பாதைகள் தேவைப்படுகிறது. இதுகுறித்து வடக்கு ரயில்வே பொது மேலாளர் சபியாசாச்சி செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்திய நிலப்பரப்பிலிருந்து வடகிழக்கு செல்லும் அனைத்து ரயில் பாதைகளும் இஸ்லாம்பூரின் அலுபாரி சாலை வழியாக செல்கின்றன. இது நேபாளத்திற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையில் 22 கிலோமீட்டர் அகலமான கோழியின் கழுத்தின் அருகில் வருகிறது. இந்நிலையில் கோழியின் கழுத்து பகுதியை சார்ந்திருப்பதை குறைக்க வங்கதேசம் மற்றும் Nepal வழியாக புதிய ரயில் இணைப்பு வழித்தடங்களுக்கு இந்திய ரயில்வே அனுமதித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வல்லுநர்கள் கூறுகையில், சிலிகுரி பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள இந்தியாவையும் வடகிழக்கு மாநிலங்களையும் இணைக்கும் Chicken neck எனப்படும் குறுகிய மலைவழி பாதையில் சீனா சொந்தம் கொண்டாடுகிறது. இந்த பாதையை எப்படியாவது கைப்பற்ற துடிக்கிறது. அதற்கு காரணம் இதன் மூலம் இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களை அடையும் ஒரே வழியாக இது உள்ளது. இந்நிலையில் India இந்த திட்டத்தை பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த கேந்திரமாக கருதுகிறது. இந்த பாதையை நமது ராணுவ படைகள் மட்டுமே பயன்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் பீகாரிலிருந்து நேபாளத்திற்கு வங்கதேசம் வழியே செல்லும் ரயில்கள் Chicken neck பகுதி வழியாக சென்றால் Nepal மற்றும் வங்கதேசத்தில் உள்ள நபர்களை கொண்டு சிக்கன் நெக்கில் சீனா பிரச்சினை ஏற்படுத்தக்கூடும். எனவேதான் India Nepal விரும்பிய இந்த திட்டத்தில் சிக்கன் நெக்கை தவிர்த்துவிட்டு புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு அனுமதி கொடுத்துள்ளது. இதை நேபாளமும் வங்கதேசமும் ஒப்புக் கொண்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.